சில பல குவாலிஃபிகேஷன் நீங்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பீங்கல்ல, எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டான்னு கேட்டேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாப்ல, இப்ப இருக்கிற என் பொண்டாட்டி மாதிரி சத்தியமா இருக்கவே கூடாது அப்படின்னா. லட்சுமி, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சாப்பா? முடியல. அவனுக்கு கடவுள் முந்தானத்து காட்சி கொடுத்தாரு சார்.
அப்படியா?
ஆமா சார்.
அவருக்கு காட்சி கொடுக்குறோம், உங்களுக்கு எப்படி மேடம் தெரியுது? அவனே முழிக்க ஏன் காட்சி கொடுத்தாரா?
லக்ஷ்மி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
தமிழ் கடவுளா இருக்கும் போல.
இவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஒண்ணு வேலை வேணும், இல்ல பொண்ணு வேணும். இவன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு இருக்கான்.
எங்க ஊர்ல ஒரு ஆளு, அவர் யாருங்க? அவர் தாங்க என்னுடைய 6 பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. பாவம், பரவாயில்ல. அவருக்கு என்ன கொடுத்தீங்க? 7வது பொண்ணு அவருக்கு தான் கொடுத்தேன்.
அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தா உனக்கு நான் கண்ணீரா தான் பிறக்க ஆசைப்படுறேன்னார்.
ஓ,
நான் உறைஞ்சிட்டேன் சார்.
இங்க எல்லாரும் உறைஞ்சிட்டாங்க.
எங்க அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, அமைவதை அழகாய் மாற்றுவதுதான் வாழ்க்கை. அதுதான் புத்திசாலி. குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களை தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் என்று சொன்னால், உண்மையிலே சார் மாதிரியே, கண்ணன் சார் மாதிரியே எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் கல்யாணம் ஆகல சார்.
ம்,
அந்த பையன்கிட்ட கேட்டேன், டேய் உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டா? சில பல குவாலிஃபிகேஷன் நீங்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பீங்கல்ல, எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டான்னு கேட்டேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாப்ல, இப்ப இருக்கிற என் பொண்டாட்டி மாதிரி சத்தியமா இருக்கவே கூடாது அப்படின்னா. இப்பெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எப்படி பட்டையே கலப்போம். அந்த பக்கத்துல லட்சுமி, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சாப்பா? முடியல. அவனுக்கு கடவுள் முந்தானத்து காட்சி கொடுத்தாரு சார்.
அப்படியா?
ஆமா சார்.
அவருக்கு காட்சி கொடுக்குறோம், உங்களுக்கு எப்படி மேடம் தெரியுது? அவனே முழிக்க ஏன் காட்சி கொடுத்தாரா அப்படி அவன் அதிர்ச்சியாகிற அளவுக்கு நீங்க உங்க பாயிண்ட கொண்டு வந்திருக்கீங்க. ம்
காட்சி சொன்னாப்ல அக்காங்கிறதுனால காட்சி கொடுத்து ஓம் கிரீம் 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 ஓம் கிரீம் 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 அப்படின்ட்டு இவ வேண்டிக்கிட்டு இருந்திருக்கான்.
ம் ஒரு ஆள் கை தட்ட வந்து நிக்கிறாரு. என்ன என்ன கிரீம் கிரீம் என்னது? பேஸ் கிரீமா என்னது?
லக்ஷ்மி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
தமிழ் கடவுளா இருக்கும் போல.
உனக்கு வேலை வேணுமா இல்ல பொண்ணு வேணுமா? இவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஒண்ணு வேலை வேணும், இல்ல பொண்ணு வேணும். இவன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு இருக்கான். ஒர்க் அவுட் ஆயிருச்சு பாத்தீங்களா சார்?
அது ஒவ்வொரு ஆளும் ஒரு மாதிரி. எங்க ஊர்ல ஒரு ஆளு, அவர் யாருங்க? அவர் தாங்க என்னுடைய 6 பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. பாவம், பரவாயில்ல. அவருக்கு என்ன கொடுத்தீங்க? 7வது பொண்ணு அவருக்கு தான் கொடுத்தேன்.
குடும்ப வாழ்க்கையே பிரச்சனை கஷ்டம்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்காக சொல்றேன் சார். சத்தியமா என் வீட்டுக்காரெல்லாம் தங்கம் சார், சொக்க தங்கம்.
பா ஐயோ சொக்கிராம.
கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார் சார். நம்ம எல்லாம் பட்டிமன்றத்துல தான் கவிதையா சொல்றோம், ஆனா நேர்ல பார்த்து மனுஷன் என்னை பார்த்து கவிதை சொன்னார். அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தா உனக்கு நான் கண்ணீரா தான் பிறக்க ஆசைப்படுறேன்னார்.
ஓ,
நான் உறைஞ்சிட்டேன் சார்.
இங்க எல்லாரும் உறைஞ்சிட்டாங்க. அவர் உரையிரு, நாங்க உரை, அப்படியா? அங்கெல்லாம் ஒரு ஆள் நெறிஞ்சிட்டார்.
ம்.
ஏன் மாமா ஏன் கண்ணீரா, என்னுடைய கண்ணீரா இருக்க ஆசைப்படுறீங்க? மனுஷன் என்ன தெரியுமா சார் சொன்னாரு?
எங்களுக்கு என்ன வாட்ஸ்அப்ல சொன்னாரு, உங்கள்கிட்ட தானே சொன்னாரு.
உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதல் ஆளா வர்றதுக்கு நானா தாண்டி வருவேன், வேற யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அப்படின்னு சொன்னா
அப்புறம் சொல்லிருப்பா, அந்த பிரச்சனையே நீ தாண்டின்னு இருப்பார். பாத்துட்டீங்களா? ம்.
இன்னைக்கு வரைக்கும் சார் கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல தலைவலின்னு சொன்னாலே போதும் மனுஷனுக்கு குடுகுடுன்னு ஓடி வந்து குட்டி குழந்தை மாதிரி என் மடியில படுத்துக்கிடுவார் சார்.
ஆ.
இந்த விக்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு கொஞ்சம் தலையை தடவி விடுமா அப்படிம்பார்.
ஆமா.
நானும் கொஞ்சம் கூட கோச்சுக்கிடாம அப்படியே அந்த விக்ஸ் எடுத்து அப்படியே அழகா தலையை அப்படியே தேய்ச்சி விடும். தலைவலியில குடுகுடுன்னு ஓடி வரும், மடியில படுப்பார், அப்படியே அழகா தலைவலி. அன்னைக்கு என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், மாமா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி தலைவலின்னா ஓடி வந்து சின்ன பிள்ளை மாதிரி படுத்துக்கிட்டுறீங்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தலைவலின்னா யாரு மாமா இருந்த மாதிரி தேய்ச்சி விடுவான்னார். மனுஷன் ஒருத்த வார்த்தை சொன்னார், கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தலைவலியே வந்ததில்லம்மா. ஆனாலும் நாங்க விடுறோமா? எங்க அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, அமைவதை அழகாய் மாற்றுவதுதான் வாழ்க்கை, அதுதான் புத்திசாலி. ஒண்ணு இல்லாம ரெண்டும் இல்ல, ஆண் இல்லாம பெண்ணும் இல்ல, பெண் இல்லாம யாரும் இல்ல, துன்பம் இல்லா வாழ்வும் இல்ல, வாசல் இல்லா வீடும் ஒரு தாளம் இல்லா கூத்தும், தக்க தறிக்கிட தறிக்கிட தறிக்கிடத்தோ, அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளஜதி வேணும். குடும்பத்துல பிரச்சனைகள் வருங்க, அந்த பிரச்சனையை பட்டையை கிளப்புதுன்னு என்று வாழ்ந்தால் அவன்தான் புத்திசாலித்தனம். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலாம் நீங்க சொல்றீங்களே, உண்மையிலே குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? நீங்க விலை கூடின பொம்மை கார் வாங்கி தந்தா பிடிக்குமா? இல்லைங்க. குழந்தைகளுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட, விளையாட்டுக்கு பொம்மை வாங்கி தரும் அப்பாவை விட தன்னோடு விளையாடும் அப்பாக்களை தான் குழந்தைகளுக்கு மிக பிடிக்கும் என்று சொன்னால், அப்ப அந்த பட்டையை கலப்புதா சட்டையை கிழிக்குதா? ஒரு காலத்துல அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னா அது அந்த காலம்ங்க. முகத்தின் அழகு ஆதார் அட்டையில் தெரியும் அப்படின்னா அதுதான் இந்த காலம். மெதுவாக போய் வா ரோட்டில், மனைவி காத்திருப்பாள் வீட்டில் அப்படின்னா அது அந்த காலம். மெதுவாக போய் வா ரோட்டில், அதே மனைவிதான் காத்திருப்பாள் வீட்டில் அப்படின்னா அது இந்த காலம். அப்ப கால மாற்றம் எவ்வளவு மாற்றம், அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை பட்டையை கிளப்புது. கவியரசர் கண்ணதாசனோட ஒரு கவிதையை சொல்லி முடிக்கிறேன். மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பது அறிந்த ஏகுமென் சால்வை, கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று சொல்லியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன். அப்படி வாழ்க்கை ஏற்றுக்கொண்டார் வாழ்க்கையை பட்டையை கிளப்பும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சிறப்பு மிகுந்த நாகர்கோவில் மக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்கள்.